இந்த பதிவை காணும் அனைத்து ஆன்மாக்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். என்ன ஆன்மா என்று சொல்றேன்னு பாக்குறீங்களா? இப்போ நான் கொடுக்குற பதிவு உங்களுக்குள்ள இருக்கிற ஆன்மாவை போய் சேர்றதுக்காக உள்ள பதிவு. நம்ம எல்லார்கிட்டையும் நம்ம உள் மனதுல நம்ம உயிர் சக்தி, ஆன்ம சக்தி உறங்கிக்கிட்டு இருக்கும். ஒரு அமைதியான நிலைமையில இருக்கும். அந்த சக்திக்கு உயிர் சக்தி கொடுக்குற மாதிரி தான் இந்த பதிவு அமைய போகுது. போன பதிவில aanmeegaguru யாருன்னு பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். அந்த aanmeegaguru முருகப்பெருமான், என்னப்பன் முருகப்பெருமான், நம்முடைய Tamil கடவுளான முருகப்பெருமான் தான் aanmeegaguru. நம்முடைய புராணங்கள் ஆனாலும் சரி, இப்போ நம்மளோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்களானாலும் சரி, இதுக்கு முன்னாடி வாழ்ந்து முக்தியை தேடி போனவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே முக்தியை தேடி அப்படின்னா சிவனோட அருளை பெறணும், சிவனோட சக்தியை பார்க்கணும், சிவனை பார்க்கணும் அப்படின்னு ஒரே ஒரு குறிக்கோளோட தான் அவங்க லைஃபவே போயிருப்பாங்க. அவங்க அப்படி சிவனை தேடி நம்ம போன நம்ம சித்தர்கள், ஞானிகள் எல்லாரும் எப்படி சிவன் அடைஞ்சாங்கன்னா, எவ்வளவோ தவம் எல்லாம் பண்ணியும் சிவனை பார்க்கவே முடியல, சிவனோட அருளை பெற முடியல. அப்போ எல்லாத்துக்கும் சிவன்கிட்ட கூட்டு போன ஒரே கடவுள் முருகப்பெருமான் தான். முருகப்பெருமான் அருளோட தான் அவங்க சிவனை அடைஞ்சது எல்லாமே. எல்லா சித்தர்களோட லைஃபும் எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுக்குள்ள ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் முருகப்பெருமான் இருப்பாரு. முருகப்பெருமான் அருளோட மட்டும்தான் அவங்க சிவனை அடைஞ்சிருப்பாங்க. போகர் சித்தராகட்டும், முருகப்பெருமானுக்காக பழனியில் நவபாசன ஜலம் உண்டாக்குனாரு. அகஸ்தியராக இருக்கட்டும், அவருக்கும் முருகப்பெருமானுக்குள்ள கதை நம்ம சிவபுராணத்துல படிச்சிருப்போம். இது போல ஒவ்வொரு சித்தர்களோட லைஃப் எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு பின்னாடி சிவனுக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான் தான் ஆன்மீக குருவா எல்லாருக்கும் இருக்க முடியும். சித்தர்களுக்கு மட்டுமா அப்படின்னா அது கிடையாது. நமக்கும் ஆன்மீக குருவா முருகப்பெருமான் இருப்பாரு. என்ன வழி நடத்துறதும், இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதும், இந்த அருள் கிடைச்சதும் எல்லாமே முருகப்பெருமான் கிட்ட இருந்து எனக்கு கிடைச்சது. நம்ம ஆன்மாவை வழிநடத்தக்கூடிய அந்த முருகப்பெருமானுடைய அருள் நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கணும்னா நம்ம எந்த கோயிலும் தேடி எந்த பூஜைகளும் செய்ய தேவையில்லை. கோயில்களுக்கு போக வேண்டாம் அப்படின்னு கிடையாது. கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் போகணும். ஏன்னா முருகப்பெருமானை பத்தி நம்ம உணரணும்னா முருகப்பெருமானோட கோயில்களுக்கு எல்லாத்துக்கும் போக போக தான் நமக்கு அந்த அருள் கிடைக்கும். அப்போ நமக்கு போனா மட்டும் கிடைச்சிருமா அப்படின்னா அதுக்கு சாத்தியமே இல்லை. முருகப்பெருமான அருள் நமக்கு கிடைக்கணும்னா நம்ம ஆன்மா வழியா உணர்ந்து அந்த அப்பனை வேண்டணும்னா கண்டிப்பா அருள் கொடுப்பாரு. எல்லாருக்கும் அந்த ஒரு குருவா இருந்து வாழ்க்கையை வழி நடத்துவாரு. உங்களுக்கு என்னென்ன தேவையோ, சிவனை பார்க்கணுமா, அதுக்கான வழியை தேடி உங்களுக்கு கொடுப்பாரு. உங்க லைஃப்ல உங்களுக்கு ஏதாவது சாதிக்கணுமா, குழந்தைங்களா இருந்து நீங்க நல்லா படிக்கணுமா, எந்தெந்த விஷயங்கள் சின்னதுல இருந்து பெரியவங்கள் வரை எல்லா உயிரினங்களுக்கும் அதோட தேவைகளை பூர்த்தி செய்ய கண்டிப்பா அழைத்தால் முருகப்பெருமான் வருவார். இப்போ முருகப்பெருமானை எப்படி அழைக்கிறது?
இப்போ பழனியில ஆண்டியா, குழந்தையா, சின்ன உருவத்தில் இருக்காரு. அதே சுவாமி மலையில குருவா இருக்காரு. ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு உருவத்தில் இருக்காரு. இப்போ முருகன் எந்த உருவத்தில் இருக்காரு அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். அந்த உருவங்கிறது நமக்கு ஒருத்தரை புரிய வைக்கிறதுக்காக அந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம சூரியன் இருக்கு. சூரியன்ல இருந்து சக்தி கிடைச்சுதான் நம்ம பூமியில் உள்ள உயிரினங்கள் எல்லாமே வாழுது. இப்போ சூரியன்ல இருந்து ஒரு மத்தியிலிருந்து ஒரு சக்தி உருவாகுது. அந்த சக்தியிலிருந்து வெளிச்சம், அந்த வெப்பமானது நம்ம பூமியை வந்து அடைஞ்சு அந்த சக்தினாலதான் நமக்கு எல்லாமே கிடைக்குது. அப்போ நம்ம பூமிக்கு பின்னாடி இருக்கிற கிரகங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு முன்னாடி இருக்கிற கிரகங்களா இருந்தாலும் சரி, அதுக்கு அங்க உயிரினங்கள் கிடையாது. ஏன்னா நமக்கு முன்னாடி உள்ளவங்களுக்கு வெப்பம் அதிகமா இருக்கும், பின்னாடி இருக்கிறவங்களுக்கு வெப்பம் பத்தாம இருக்கும். அப்போ இந்த வெப்பம் சமநிலையா இருக்கிறதுனாலதான் நம்ம பூமியில உயிரினங்கள் இருக்கு. இப்போ இந்த உயிரினங்கள்லாம் வாழணும்னா சூரியன்ல இருந்து வெப்பம் முக்கியமானது இல்லையா? இப்போ சூரியன்ங்கிறது சிவம்னு வச்சுக்கிறோம். அந்த சிவத்திலிருந்து வெளியே வர சக்தி இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம சக்தியா, சக்தி தேவி, சக்தி பராசக்தின்னு கும்பிடுறதும் அந்த சக்தியை தான். அந்த உருவங்கள், இந்த சக்தி, இந்த நிலையெல்லாம் நம்ம பின்னாடி வீடியோல பார்க்கலாம். அந்த சூரியன்ல இருந்து வரக்கூடிய அந்த சக்தி, அந்த வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதுதான் முருகப்பெருமான். இப்போ நெற்றிக்கண், சிவனோட நெற்றிக்கண்ல இருந்து ஒளியாய் வந்தார் அப்படின்னு தான் புராணங்கள் இருக்கு. அது ஒளியா வந்து குழந்தையா பிறந்து அது ஒரு கதை. நம்ம இப்போ கான்செப்ட் மட்டும் எடுத்துக்கலாம். அந்த சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம், வெப்பம் இருக்கு இல்லையா, நமக்கு தேவையான அளவுக்குள்ள வெப்பம் நம்ம பூமியில நமக்கு மட்டும் கிடைக்குது. நம்ம உயிரினங்கள் எல்லாம் வாழ்றதுக்கு அந்த ஒரு வெப்பம் தான் தேவைப்படுது. அந்த வெப்பம் தான் முருகப்பெருமான். இப்போ இதை மறுபடியும் கொஞ்ச நேரம் தனியா இருந்து யோசிச்சு பாருங்க, அந்த உங்களுக்கு அது புரிய தொடங்கும். இப்போ அந்த சக்தி அப்ப எங்கெல்லாம் இருக்கும்? இப்ப என்கிட்ட முருகப்பெருமான் என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே டைம் உங்க கூட இருக்கலாம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆயிரக்கணக்கான பேர் கூட முருகப்பெருமான் இருக்கலாம். ஏன்னா அவர் ஒருத்தர் கிடையாது, ஒளியா பறந்திருக்காங்க. அந்த வெளிச்சம், அந்த வெளிச்சத்தை தான் நம்ம முருகன் கும்பிடுறோம். அந்த வெளிச்சத்தை தான் நம்ம ஆன்ம குருவா எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அந்த ஆன்ம குரு, அந்த வெளிச்சம்ங்கிறது நம்ம ஒரு குருவா எடுத்துக்க நம்மளால நம்ம மூளைக்கு அந்த அளவுக்கு சக்தி பத்தாது. அதுக்காக நம்ம முருகனை, அதை முருகனா எடுத்துக்கிறோம். அதுதான் முருகன் நம்ம நினைச்சுக்கிட்டு நம்ம ஒவ்வொருத்தரும் முருகனை நினைச்சு, நீங்க உங்களுக்கு பிடிச்ச இடத்துல முருகன் எப்படி வீட்டுல வச்சிருக்கீங்களோ, போட்டோ, விக்கிரகம் எதுவா இருந்தாலும் அதுக்கு பூஜை பண்ணுங்க, இல்லைன்னா அதை கும்பிடுங்க, அதுக்கு பூக்கள் இடுங்க. பூக்களோட பவர் ரொம்ப சக்தி உள்ளது. பூக்கள் தான் உலகத்திலேயே ரொம்ப புனிதமானது. அதனாலதான் நம்ம கோயில்களுக்கு பூக்களை அர்ச்சனை செய்கிறோம். மனிதனுக்கு வரக்கூடிய நோயவே குணப்படுத்தக்கூடிய மருத்துவம் அந்த பூக்கள் இருக்கு. அந்த பூக்களை கொண்டு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க, வேண்டுங்க. கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு குருவா வருவார். அனைவருடைய வாழ்க்கையிலும் முருகப்பெருமான் ஒளி காட்டுவார். நன்றி.